யாழ் மேயராக இருந்த அல்பர்ட் துரையப்பா வந்து ஏன் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று நாங்கள் இன்னைக்கு ஒரு நிமியத்துக்கு உள்ளாக பார்ப்போம் நேயர்களே. அதனை நாலு வரிகளில் அப்போதைய பேச்சாளர் ஐயா கரிகாலன் அவர்கள், அவர் மூத்த சட்டத்தரணி, குட்டிமணி தங்கத்துரை போன்றவர்களுக்கெல்லாம் மூத்த சட்டத்தரணியாக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அவர் ஒரு மிகப்பெரிய பேச்சாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்து தந்தை செல்வாவோடு பயணித்து அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருந்து வந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு சட்ட வல்லுநராக வந்தவர். அவர் கனடாவிலேயும் வந்து கரிகாலன் சட்ட அலுவலகம் என்று சொல்லி வச்சிருந்தவர், ஒரு பெரிய கிரிமினல் லாயர். அவர் வந்து என்ன மாதிரி இப்போ அந்த காலத்தில் வந்து அவருடைய பேச்சு வந்து சரியான யாழ்ப்பாணத்தில் ஃபேமஸ் ஆகும். அவர் என்ன பேசியிருக்கிறார்னு சொல்லி சொன்னால், அல்பர்ட் துரையப்பாவை வந்து ஆட்பிரட்டி துரையப்பான்னு தான் பேசுவார். என்னென்னு சொன்னால், அவர் தான் தமிழினத்துக்கு செய்கிற அந்த துரோகங்களை எல்லாம் பார்த்துட்டு அவற்றை கவுன்சிலர்கள் யாழ்ப்பாண மேயராக இருக்கும்போது அவற்றை கவுன்சிலர்லாம் விட்டுட்டு போயிருக்கணும். அதுகளுக்காக அவர் சுயேட்சையாக கேட்டவன் அவன் அவனை எல்லாரையும் பிடிச்சு கொண்டு வந்து தனக்கு ஆதரவு சேர்க்கிறதுக்கு வச்சிருப்பாராம். அதனால ஐயா கரிகாலன் வந்து அவரை ஆட்பிரட்டி துரையப்பான்னு தான் சொல்லுவாராம். அப்போ மேடையில் அவர் சொல்லும்போது, துரையப்பா எங்களுடைய வீதிகளுக்கு கல்லை போட்டார், அவர் தமிழினத்தின் தலையிலும் கல்லை போட்டார். துரையப்பா எங்கள் வீதிகளுக்கு மண்ணை போட்டார், அவர் தமிழினத்தின் வாயுக்கும் மண்ணை போடுவார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. துரையப்பா எங்கள் வீதிகளுக்கு தாரை வார்த்தார், தமிழினத்தின் உரிமைகளையும் அவர் பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு தாரை வார்த்தார். இப்படியாக துரையப்பா பற்றி ஐயா வழக்கறிஞர் கரிகாலன் அவர்கள் பேசியதை வந்து நாங்கள் பறை இதழில் வந்து வெளியிட்டோம். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் வெளியிட்டோம். இன்னைக்கு ஐயாவுக்கு எண்பத்தி ஆறு வயசு. இப்பவும் வந்து நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர நாள் சம்பந்தமான நிகழ்ச்சி ஒன்றில் வந்து வரலாற்றை சுட்டி காட்டி பேசியிருக்கிறார். இந்த முதுமையிலையும் வந்து நிறைய மிகவும் நினைவோடு இருந்திருக்கிறார். நாங்கள் இந்த செய்தியை வந்து பற இதழில் போட்டோன்னே அவர், நான் அறுபது எழுபதுகளில் பேசினதடா அப்பா, நீங்கள் அப்போ பிறக்கவே இல்லை, என்னென்னு எடுத்து போட்டிருக்கிறீங்கள் என்று சொல்லி என்னோட எடுத்து பேசியிருந்தார். அப்போ நான் பற இதழுக்கு ஆசிரியராக இருக்கும்போது என்னோட எடுத்து பேசியிருந்தார். நன்றி மக்களே. வாழ்தலிருந்து நாமார்க்கும் கூடியெல்லாம் நம்மனே அஞ்சோம்.